ஹாய், வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பூஜை செவ்வாய்க்கிழமை அஞ்சாவது வாரம் வெத்தலை தீபம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு கண்ணு தான் கலங்குது, அழுகையாக வருது எனக்கு. ஒன்று எதிர்பார்க்காத ஒன்று நடந்திருக்குது. வந்துட்டு நான் இதை எதிர்பா எதிர்பார்த்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நடக்குன்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்கல. ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு பிரச்சனையால் ஓரமாக வச்சாச்சு. சரி பார்த்துக்கலாம் வீடு அப்படின்னு சொல்லிட்டு நடந்திருக்குது. எனக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு நான் வந்து சேனல் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணது ஒரு விளையாட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணேன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி. கரெக்டாக மூன்று வருஷம் ஆயிடுச்சு நான் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி. பெங்களூரில் இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணேன் நான். விளையாட்டாக தான், சும்மா போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டாக தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு வந்துட்டு நான் நினைக்க முடியாத அளவுக்கு வந்துட்டு என்னோடய ஃபேஸ் இதெல்லாம் போடல, சும்மா சும்மா ஒரு சின்ன சின்ன வீடியோங்க எடுத்து போட்டுட்டு இருந்தேன். என்னால் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு டக்குன்னு எனக்கு வந்து நிறைய சொந்தங்கள் கிடைச்சாங்க. அதில் அப்போ சேனல்னாவே என்னன்னு எனக்கு தெரியாது. போடுவேன், வீடியோ போடுவேன், வந்து எல்லாம் பண்ணிகிட்ருப்பேன். எனக்கு சேனல் என்னன்னே தெரியாது. அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்தோம். சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு சேனல்லாம் என்னன்னு தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு இப்போ வந்துட்டு நம்ம ஃபோ ஃபோன் ஃப்ரெண்ட்ஸு மூலியமாக தான் ஃபோன் ஒருத்தவங்க வாங்கினாங்க. என்ன சேனல் வச்சுருக்கியா, யூடியூப் சேனல் அப்படின்னாங்க. ஆமாம் அப்படின்னு. என்ன இவ்வளோ வச்சுருக்க, அப்பயே ஒரு லட்சம் பேர், ஒரு லட்சம் சொந்தங்கள் இருந்தாங்க நான் சென்னைக்கு வரும்போது. என்ன இவ்வளோ வச்சுருக்க, இதை வச்சு நீ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. எனக்கு அப்பயும் தெரியாது. எனக்கு சும்மா விளையாட்டாக தான் ஸ்டார்ட் பண்ண வந்தது வந்து நான் விளையாட்டாக தான் வந்தேனே. அதுக்கப்புறம் ஒரு எல்லாருக்கும் ஒரு சுச்சுவேஷன் வரும்ல, அதனால் நானும் வந்துட்டு சேனலுக்குள்ளே வர வேண்டியதாகிடுச்சு. என் பையனுக்கோசம் தான் இதில் வந்தேனே. நான் வந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. சேனல் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. இதில் என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எதுவுமே எனக்கு தெரியாது. ஒரு ஜீரோவாக தான் நான் இதுக்குள்ளே வந்தேனே. வந்துட்டு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. வந்துட்டு கண்டிப்பாக அவங்க பேர் எல்லாமே நான் சொல்லுவேன் ஒரு நாள். நிறைய பேர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. சேனல் இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும் அப்படி சொல்லிட்டு நான் லைவுன்னு ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் ஆக போகுது சேனலில் லைவுன்னு ஸ்டார்ட் பண்ணி. ரொம்ப வந்துட்டு வந்துட்டு சேனல் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படி சொல்லிட்டு இறங்குனேன். நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணி நிறைய இது பண்ணாங்க. அதுக்கப்புறமா தெரிஞ்சிச்சு யார் உண்மையானவங்க யார் பொய்யானவங்கன்ட்டு. வந்துட்டு நிறைய அவமானப்பட்டதில் நிறைய அழுதுருக்கேன். நிறைய நாள் அழுதுருக்கேன் நான். இந்த சேனலுக்குள்ளே வந்து ஏன் வந்தனோ அப்படிலாம் கூட ஆயிடுச்சு எனக்கு. நான் நிறைய நாள் விட்டுட்டு போயிடணும், நம்மளுக்கு வேணாண்டாப்பா, நிம்மதியே கிடையாது இதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்துட்டு பேசவே மாட்டேன். நான் வந்துட்டு இந்த ஒரு வருஷமாக லைவ்னு எப்போ ஸ்டார்ட் பண்ணனோ அப்போத்துலேருந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆக போகுது நான் லைவ் போட ஆரம்பித்து. வந்துட்டு இப்போ தான் ரொம்ப வந்து பேச ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபஸ்ட்டு கட்டை வந்துட்டு என்னால் ரீச் பண்ண முடியல, டைமிங் வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரீச் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்ச நாள் வேண்டாம், உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. ரொம்ப ம இதையே இது பண்ணி இது பண்ணி ரொம்ப இதுவாயிருச்சு. எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, ரொம்ப இதுவாயிருச்சு. கொஞ்ச நாள் வேண்டாம், சேனல் எதுவுமே வேண்டாம் அப்படி சொல்லிட்டு எல்லாமே விட்டுட்டேன். கொஞ்ச நாள் அப்படியே கம்முன்னு இருந்தேன், நான் எதுவுமே பண்ணலை. மறுபடியும் வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடி மறுபடியும் எல்லாமே புதுசாக ஸ்டார்ட் பண்ணேன். லைவ் வீடியோ எதுவுமே போடல, அப்படியே நிறுத்திட்டேன், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னால் வந்துட்டு இருபத்தஞ்சி நாள்லேயே வந்துட்டு என்னால் மானிட்டேஷன் ரீச் பண்ணிட்டேன். வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே ரீச் பண்ணிட்டேன். இருபத்தஞ்சி நாள்லேயே ரீச் பண்ணிட்டேன். ரீயூஸ் கண்டென்ட் இருந்துச்சு எனக்கு வந்துட்டு வந்து ரீயூஸ் கண்டென்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் ரொம்ப இதுவாயிடுச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டோம் நைட்டெல்லாம் என் கூட வந்துட்டு நான் எவ்வளோ நேரம் லைவில் இருப்பேனோ அதேமாரி ரெண்டு பேர் என் கூட வந்துட்டு ரெண்டு கை கொடுத்து தோள் மாதிரி என் பின்னா என் பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. வந்துட்டு நான் எவ்வளோ நேரத்துக்கு எழுந்துச்சு போனோம் வந்து லைவ் சப்போர்ட் பண்ணி நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரீயூஸ் கண்டென்ட் வந்தோடனே எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு. மறுபடியும் என்னடா அது மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படி சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அப்பயும் லைவ் போட்டுட்டு தான் இருந்தேன். சரி பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு அப்புறம் பாப்பாவுக்கு உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. நடுவில் மறுபடியும் ரொம்ப ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு சேனலுமே வந்துட்டு நான் விட வேண்டிய நிலைமையே ஆயிடுச்சு. வந்துட்டு அம்மா பொண்ணு சேனல் எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு சப்போர்ட்டாக தான் நான் அதை ஓப்பன் பண்ணனே அந்த சேனல் வந்துட்டு. சரி சொல்லிட்டு ரெண்டு சேனலுமே வந்துட்டு கொஞ்சம் இதில் தான் அனுஸ்ரீ சேனல் தான் நான் லைவ் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா பொண்ணு சேனல் சும்மா ஒரு சப்போர்ட்டாக தான் நான் இது பண்ணேன். அப்புறம் யூஸ் கண்டென்ட் வந்தோடனே நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். பாப்பாவுக்கு உடம்பு சரியாமல் ஆனோடனே என்னால் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கிட்டே எந்த ரெண்டு சேனலுமே வீடியோவோ லைவோ எதுவுமே போட முடியல. மறுபடியும் ரொம்ப வந்துட்டு உடஞ்சி போயாச்சு. ரொம்ப எதுவுமே வேண்டாம் அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாப்பாவை ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு இதில் ரீயூஸ் கண்டென்ட் வந்ததுனால நான் வந்துட்டு இதை எதுவுமே பண்ணலை, சைலண்ட்டாக விட்டுட்டேன். சரி நம்ம அதில் போய் பார்க்கலாம், ஏன்னா இதில் ரொம்ப சொல்ல முடியல வெளியே, அந்த அளவுக்கு நான் ரொம்ப மனவேதனைப்பட்டிருக்கேன், அழுதுருக்கேன். அதனால் வந்துட்டு சொல்லலாம், இதுனா ஒரு சேனல் சாதாரணமாக அப்படி சொல்லலாம். இதில் நம்மளுக்கு வந்து காசு முக்கியம் கிடையாது. என் சேனல் இப்பயும் சொல்கிறேன், அந்த எஸ்ன்னு ஒரு சிம்பிள் தான் எனக்கு முக்கியமே. வந்துட்டு நான் வந்துட்டு என் சேனலுக்காக இது பண்ணேன். எனக்கோசம் ரெண்டு பேர் வந்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க பேரையும் சொல்லணும், அதில் வந்து சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சேனலில் தான் நான் எல்லாமே போட்டுட்ருந்தேன். திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்துக்கு தான் அதில் எனக்கு மானிட்டேஷன் கிடச்சிது. எனக்கு மானிட்டேஷன் கூட எப்படி பண்ணணும்னு தெரியாது. அதை பண்ணதும் ஒரு ரெண்டு பேர் நல்ல உள்ளங்கள் தான் பண்ணாங்க. வந்துட்டு அவங்களுக்கும் ரொம்ப நான் வந்துட்டு நன்றி சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அவங்களுக்கும் வந்துட்டு. நினச்சி பார்க்கல, எனக்கு என்ன பேசுகிறது சொல்ல, எனக்கு அழுக தான் வருது. என் கூட இருந்து நீங்களும் நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. சீக்கிரமாக ஆகும் அனு, அனு சீக்கிரமாக ஆகும். என் பேர் சுகன்யா, ஆனால் என் பேரே மறந்துச்சு. என் பாப்பா பேரில் தான் வந்துட்டு நான் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். அனு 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 சொல்லி அந்த அனு பேர் மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது, வேறு எதுவுமே ஞாபகம் இல்லை. எல்லாருக்குமே ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இதுக்கப்புறமா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வேறு என்ன பேசுகிறதுன்னு தெரியல, என்ன பேசியிருக்கணும்னு தெரியல. நான் பாட்டு ஏதோ பேசிகிட்டே இருந்தேன்.
என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முருகருக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இந்த இடத்துல வந்துட்டு முருகர் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. இன்றைக்கி பூஜை பண்ணிட்டு எனக்கு அழுக தான் வருதே தவிர வேறு எதுவுமே இல்லை. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. இதுக்கு அப்புறமும் உங்கள் சப்போர்ட் தேவை. அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம். வந்துட்டு சாதாரண சேனல் தான் நினைக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது விளையாட்டாக தான் வந்தேன். வந்துட்டு விளையாட்டாக வந்துட்டு இது ஒன்றுமே தெரியாமல் ஜீரோவில் தான் வந்தேனே. அதுக்குள்ளார வந்துட்டு கரெக்டாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நான் இது வந்து இதுக்குள்ளே வந்துட்டு என்னோடய ஃபேஸ் காட்டி வீடியோ போட ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஜீரோவில் தான் வந்தேன். இந்த அளவுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நாமளும் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும். நைட்டு ஆறு மணிக்கு லைவ், ஈவினிங் ஆறு மணிக்கு லைவ் போடுறேன். தொடர்ந்து போடுறதுக்கப்புறம் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன பேசுகிறதுன்னு தெரியல எனக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் எனக்கு கூட துணையாக இருக்குது, மயில் என் கூட துணையாக இருக்குது, கூட ரெண்டு பேர் வந்து துணையாக இருக்காங்க.